ஹாய், welcome to maadi vivasaayam. நம்ம maadi thottathil ரொம்ப நாள் ஆகுதுங்க காய்கறி நிறையா பறித்து. இப்போது நிறைய காய் இருக்குது, வாங்க பறிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காமிக்கிறது பாம்பு புடலைங்க. இப்போ விதை போட்டு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகுது. இப்போ வந்து பூக்கள், பெண் பூக்கள் வச்சு, ஃபஸ்ட்டு ஆண் பூக்கள் இருந்து வந்துச்சு, அதுக்கப்புறம் பெண் பூக்கள் வச்சு கொட்ட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் பெண் பூக்கள் வந்து பாலினேட் ஆகி அதுக்கப்புறம் இப்போ காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. pambu pudalai நம்ம ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி pambu pudalai பறித்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷமாக போட முடியல, போட்டாலும் சரியாக விதை முளைக்கலை. இந்த வருஷம் வந்து நல்லாவே முளைச்சி நமக்கு காய் கொடுக்குதுங்க. அதுக்கப்புறம் பச்சை வெள்ளை வரி கத்திரிக்காங்க ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இப்போ நிறைய வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா கொத்து கொத்தாக இப்போ நிறைய பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நல்லா சாம்பார் வச்சாவோ இல்லை கடைசல் பண்ணாவோ நல்லா டேஸ்ட்டும் இருக்குங்க. இது வந்து பச்சை வெள்ளை வரி கத்திரி. அதுக்கப்புறம் குட்டைப்புடலை இருக்குது. குட்டைப்புடலை ஒரு மூணு புடலை இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. அடுத்தது பொ புடலையிலே நீட்ட புடலை, பெரிய புடலை, அதாவது pambu pudalai இல்லை, நீட்ட புடலை. அது ஏற்கனவே ஒன்று வந்து பறிச்சிட்டேங்க. அது நான் வந்து மழை தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்கிறதுனால காய் வந்து பறிக்கிறதுக்கு முடியலைங்க. ஒரு ரெண்டு வாரமாக தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கவும் நம்மளால் வந்து காய் பறிக்கவும் முடிய மாட்டேங்குது. அது கொஞ்சம் கூட கேப்பே இருக்க மாட்டேங்குது. உரமும் போட முடியலை நம்மளால். மண்புழு உரம், இப்போ மாட்டு எருலாம் வச்சுருக்கிறேன், தொழு உரம், அது போடுறதுக்கு கூட வந்து மழை விடலை. இப்போ தான் இன்றைக்கி தான் கொஞ்சம் பரவாயில்லை. நான் இன்னும் ரெண்டு நாளில் வந்து நல்லா தொழு உரம் கொடுத்தேன்னா இதுக்கப்புறம் பெய்கிற மழைக்கு நல்லா வந்து நிறைய பிஞ்சு பிடிச்சி காய் நிறையா கொடுக்கும். அதுக்கப்புறம் தக்காளி பாருங்கள், இன்னும் பழுக்கலை, ஆனால் இந்த சைஸ் தான் இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் kovaikkai நிறையா காய்ச்சிருக்குதுங்க. kovaikkai ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். மலேசியன் kovaikkai நிறைய கொத்து கொத்தாக தொங்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. இது நல்லா நீட்டாக நல்லா நீட்டாக ப பக்கவாட்டில் மெலிசு மெலிசாக சின்னதாக அரிஞ்சு நம்ம வந்து வெறும் எண்ணெயில் அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு போட்டு ஃப்ரை பண்ணும்பொழுது நல்லா ஒரு நமக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட். அதாவது வந்து எப்படி இருக்குன்னா நல்லா ஒரு ஃபிஷ்ஷு சாப்பிட்ற ஒரு ஃபீல் இருக்குது இந்த க kovaikkai சாப்பிடும்போது. அதுக்கப்புறம் வந்து பர்பிள் கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய்ன்னு நிறையா இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. வெள்ளை கத்திரிக்காய் வந்து நிறையா பறிக்க முடியாமல் வந்து ஒரு மூணு வெள்ளை கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்துடுச்சுங்க. அதுக்கப்புறம் அரை கிலோ வெண்டைக்காய் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பச்சை வெண்டை, சிகப்பு வெண்டை எல்லாமே முத்திடுச்சுங்க. ஏன்னா வந்து தொடர்ந்து மழை பெய்யறதுனால ஒரு ரெண்டு மூணு வாரமாகவே ஒரு தொடர்ந்து மழை, அதனால் வந்து நம்மளால் வந்து இந்த காயை வந்து பறிக்கக்கூட முடியல அந்த அளவுக்கு. அதை பறிக்க முடியாதனால விட்டதுனால அப்படியே முத்திடுச்சுங்க நிறையா. இந்த முத்துனதை முத்துனதை அப்படியே நம்ம விட்டோம்னா அது வந்து என்ன ஆகும்னா, மழை தொடர்ந்து பெய்யறதுனால நமக்கு நல்ல ஒரு விதை வந்து நான் காய்ஞ்ச விதையாக நமக்கு கிடைக்காது. அதுவுமே அதுக்குள்ளே பூ பூர்ணம்லாம் வந்து வைக்க ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து அந்த எல்லா வெ முத்தின வெண்டைக்காயும் கட் பண்ணி திரும்பி மண்ணுக்கே வந்து உரமாக போட்டுற போகிறேங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அரைக்கீரை வந்து விதைக்காக விட்டுருந்தேன். அந்த பூக்களுமே வச்சு இதில் விதையும் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வந்து மழையில் நனைஞ்சு அப்படியே பூவெல்லாம் ரொம்ப நனைஞ்சு ஈரமாகவே இருக்குது. ஸோ இதுலேருந்து நான் இதுக்கு மேலே எப்படி நான் விதையை சேகரிக்கிறது? அதனால் இதெல்லாமே எடுத்து திரும்பி திரும்பி அந்த பூவெல்லாம் பறித்து அதிலே போட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து palakkeerai நிறைய வந்து எல்லாம் பூச்சி அரிச்சு ஒரு மாதிரி மஞ்சள் நிறமாகி அப்படியே ஒரு மாதிரி அழுகுன மாதிரி ஆயிடுச்சு மழையில். அதனால் அதையும் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா இதுக்கப்புறம் கொஞ்சம் உரம் கொடுத்தோன்னா இதுக்கப்புறம் வர நர நல்லா வந்து இலை வந்து நல்லா தளிஞ்சு நிறையா நல்லா சத்தான ஒரு கீரை கிடைக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், பூக்கள் பாருங்கள், எவ்வளோ மல்லிகைப்பூ, அடுக்கு மல்லி எவ்வளோ பாருங்கள். அதுவும் பறிக்க முடியாமல் கிட்டத்தட்ட ஒரு ஒரு முழம் பூ கட்டலாம். அவ்வளோ பூவும் வந்து பூத்து பறிக்க முடியாததுனால எல்லாம் கீழே கொட்டி காஞ்சி போய் கிடக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா வந்து மயில் கீரை வந்து விதைக்கி விட்டுருந்தேன். அதுவும் பாருங்களேன் வந்து இலையை வந்து விதை எடுக்கிற ஸ்டேஜில் வந்து நமக்கு காய முடியாததுனால மழையில் நனைஞ்சி அதுவும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அந்த பூக்களை எல்லாத்தையும் பறித்து அப்படியே அந்த விதையெல்லாமே மறுபடியும் மண்ணிலே தூவிட்டேன். அது அப்புறமா அது அது கொஞ்ச நாள் கழித்து திரும்பி மறுபடியும் அந்த விதைகளே முளைச்சி கீரையாக வரும். ஸோ இப்போ மழை டைமுங்கிறனால நம்மளால் கீரை விதையும் போட முடியாது. இப்போ மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் ஒரு பாக்கெட்டு முளை சிகப்பு முளைக்கீரையும் ஒரு பாக்கெட் அரைக்கீரையும் போட்டேன். ஃபுல்லாக வந்து மழையில் எல்லாம் ஓடிருச்சுங்க. தண்ணி எல்லாமே தண்ணியில் வந்து ஓடிருச்சு விதை. அதனால் வந்து இன்னும் ஒரு ரெண்டு வாரம் கழித்து தான் விதை போடணும், கீரை விதை. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிகப்பு அவரைங்க. இந்த தடவை புதுசாக விதை வாங்கி போட்டிருக்கேங்க. அந்த பர்பிள் கலரில் இருக்கும் இல்லையா அந்த அவரை, அது வந்து நல்லா இப்போ கொடி வளர்ந்து வந்து கொடியை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் மாதுளை வந்து பார்த்திங்கன்னா மாதுளை பூக்கள் கொட்டிக்கிட்டே தாங்க இருக்குது. இன்னமும் பூக்களை கொட்டிக்கிட்டே தான் இருக்குது. பிஞ்சே வைக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் சொன்னேன் இல்லைங்களா, வெள்ளை கத்திரிக்காய் ஒரு மூணு வெள்ளை கத்திரிக்காய் பாருங்கள் பழுத்துருச்சு. அதில் நான் எல்லாமே விதைக்கி விட போகிறதில்ல. ஏன்னா நான் எல்லாத்தையும் விதைக்கி விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அது வந்து பெருசாக வந்து காய் வைக்காது, பிஞ்சு வைக்காது. அதனால் ஒன்றே ஒன்று மட்டும் விதைக்கி விட்டுட்டு மீதி எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த மஞ்சள் கத்திரிக்காயை மறு மறுபடியும் மண்ணிலே விதையாக போய் இது சத்து கொடுக்குற அளவுக்கு அதை வந்து உரமாக போட்டு போகிறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே வந்து ரெண்டு பாகற்காய் வந்து எப்போயோ போட்ட விதைங்க. ஆடி மாதத்துக்கு முன்னாடியே மே மந்தில் போட்டேன். அது இப்போ தான் மழை தண்ணியில் ஊறி ஊறி முளைச்சிருக்குது. அது வந்து அந்த எலுமிச்சங்கன்று இருக்கிற இதுலேயே வச்சுட்டேங்க. அது அப்படியே அதை கொடியை ஏற்றி விட்டுறலாம். அந்த காஞ்ச கொடியிலேயே காஞ்ச மரம் இருக்கு இல்லையா, அது மேலேயே அப்படியே கொடியை ஏற்றி விட்டுறலான்னு அப்படி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே கொஞ்சம் அரைக்கீரை விதைக்கி விட்டுருந்தேன், அதுவும் எல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம மருதாணி பாருங்களேன், மழை இவ்வளோ ஒரு அபார வளர்ச்சிங்க. ஒரு மூணு வாரத்தில் நான் பார்க்குறேன் இவ்வளோ பூக்களில் வந்து வைக்கிற அளவுக்கு வந்து அபார வளர்ச்சி. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. கொஞ்சோண்டு தான் வந்து ஒரு ரெண்டு அடி ஹைட்டு தான் இருந்துச்சு. இந்த த்ரீ வீக்ஸில் பார்க்குறேன் இவ்வளோ பெருசாக வளர்ந்து இலைகளுமே நல்ல பெரிய பெரிய இலைகளாக வச்சு வைக்க ஆரம்பிச்சு பெரிய இலைகளாகவே கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம போட்ட கானு இது மல்டி கலர் கானு. இதுவுமே வந்து ஆண் பூ வச்சுருந்தது ஃபஸ்ட்டு, இப்போ பெண் பூ வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு, பெண் பூவும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதுக்கு மேலே நான் தொழு உரம் கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் இது வந்து நிறையா வந்து காய் வந்து பிடிக்கும், உள்ளே வந்து கான் நிறையா ஃபார்ம் ஆகுங்க. அதுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு சின்ன டிப்பு பாருங்கள், நம்ம வந்து ஆண் பூவை வந்து நல்லா இப்படி ஷேக் பண்ணோம்னா அந்த தண்டை நல்லா ஷேக் பண்ணும்பொழுது அதனுடைய பூக்கள் விழுவும். அப்படி விழுகலைனாலும் நாம் அந்த பூ ஆண் பூக்களை பறித்து இது மேலே அப்படியே நம்ம அந்த பெண் பூ அந்த அந்த ஜடை மாதிரி இருக்கிற இடத்துல அது மேலே அப்படியே தூவி விட வேண்டியதாங்க. அப்போ வந்து பாலினேட் ஆகிடும். சம்டைம்ஸ் வந்து இது பாலினேட் ஆகலைனாலும் உள்ளே நல்லா கான் வைக்காது. அதனால் இப்படி பறித்து அப்பப்போ தூவி விடுறதுங்க, மேலே வரப்பெல்லாம் அப்படி தூவி விடுறது. அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் ஒரு நாலு வெள்ளை கத்திரிக்காய் இருக்குது, அது பறிச்சுக்கலாங்க. எப்படி ஆயிடுச்சு பாருங்களேன். தொடர்ந்து மழையில் இது நல்லாவே தெரியுது சத்து பத்தலை. அதுக்கப்புறம் அதுக்கு கவாத்து தேவைப்படுது. அதனால் அந்த காயெல்லாம் பறிச்சுட்டு நல்லா க ப்ரூன் பண்ணி விட்டுட்டாங்க. ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இப்போ நான் திரும்பி உரம் கொடுக்கும்போது அது நல்லா வந்து வளர ஆரம்பிச்சிரும். இங்கே ஒரு வெள்ளை கத்திரிக்காய் ஏற்கனவே நான் வந்து விதைக்கி விட்டுருந்தேங்க. அது வந்து மழையில் அதுவே நனைஞ்சி அழுகுன மாதிரி ஆகி விழுந்துருச்சு, மண்ணுக்குள்ளேயே விழுந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நல்லா தண்ணியில் கழுவி இந்த விதையை மட்டும் எடுத்து காய வைக்கணுங்க. காய வச்சு வச்சோம்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து போடுறதுக்கு யூஸாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இங்கே palakkeerai இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறையா வந்து பச்சை மிளகாய் இருக்குதுங்க. கொத்து கொத்தாக நல்லா பச்சை மிளகாய் காய்ச்சிருக்கு, அதுவும் பறிச்சுக்கலாங்க, பறித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பூக்களெல்லாம் வச்சு கொட்டிக்கிட்டே இருந்துச்சுங்க மிளகா. அதுக்கப்புறம் இப்போ மழை பெய்ய ஆரம்பித்தோன்னா நல்லா வந்து பூக்கள் எல்லாமே பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்பயுமே ஃபஸ்ட்டு வைக்கிற பூக்கள் கொட்டிடுங்க, கொட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிரும். பட் வந்து எனக்கு இந்த மாதுளை மட்டும்தான் என்னன்னு தெரில, இன்னமும் பூக்கள் கொட்டிக்கிட்டே இருக்குது. அது எப்போ பிஞ்சு வைக்கணும்னு எனக்கு தெரியலை. ஆனால் அது ரொம்ப ஈகராக இருக்குது, எப்போ வந்து அது பிஞ்சு வைக்கும், அதுலேருந்து ஒரு பழம் பறிப்போன்னு. இங்கே கொஞ்சம் பச்சை மிளகா இருக்குங்க, அதுவும் பறித்து எடுத்துக்கலாங்க.
அதுக்கப்புறம் வந்து ஜாதி மல்லி இதுவும் எல்லாம் ப்ரூன் பண்ணி விட்டோடனே அடியிலேருந்து ஃபுல்லாக வந்து புதிய தளிர்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க புதுசு புதுசாக. இப்போது இப்போ இதில் தாங்க ஒரு ஸ்பூன் டொமேட்டோ செடி வந்து வளர்ந் வளர்ந்து வந்துச்சு. இது சரி காய் கொடுக்கும்னு சொல்லிட்டு வச்சு விட்டேங்க. அது நல்லா மொ மொத்த சத்தையும் இது எடுத்துகிட்டு செடி தான் பெருசாக வளருதே தவிர காயே வைக்கல, பிஞ்சு வைக்கல. சரி நான் அதை பிடுங்கி வெட் போட்டுட்டேங்க. ஏன்னா அது மற்ற நல்ல ஜாதி மல்லியாவது நல்லா வளரும் அப்படிங்கிறதுக்காக எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் எவ்வளோ சிகப்பு வெண்டைன்னு எல்லாம் மு முத்திருச்சு. எல்லா வெண்டைக்காயும் முத்திருச்சுங்க. கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு மேலேயே இருக்குங்க. அவ்வளோ வெண்டைக்காயும் முத்திருச்சுங்க. அப்போ இதெல்லாமே எடுத்து கட் பண்ணிட்டு மறுபடியும் மண்ணிலேயே போட்டுற போகிறேன். ஏன்னா இப்போ நம்ம ரொம்ப விதைக்கி விட்டாலும் இவ்வளவும் விதை ஃபார்ம் ஆகிறதுக்கு சத்துக்கள் அவ்வளவும் எடுத்துக்கிட்டு திரும்பி பெருசாக வந்து நமக்கு காய்ப்பு கொடுக்காது. அதனால் வந்து அப்படியே ப பண்ணிட போகிறேன். எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுற போகிறேன். அதுக்கப்புறம் மூணு பிளாக் சில்லிங்க, அதுவும் நாற்று போட்டு சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இதாங்க இன்றைக்கி நம்ம maadi thottathil பறித்த காய்கறிகள் என்னென்னு பார்க்கலாங்க. ஒரு pambu pudalai, கொஞ்சம் palakkeerai, அதுக்கப்புறம் கொஞ்சம் சிகப்பு வெண்டை, ஒரு அரை கிலோ kovaikkai, மூணு kuttaip pudalai, கொஞ்சம் செம்பருத்தி பூக்கள், அப்புறம் ஒரு கால் கிலோவுக்கு மேலே இருக்கும் வெள்ளை கத்திரிக்காய், ரெண்டு பர்பிள், ஒரு பச்சை வரி கத்திரிக்காய், கொஞ்சம் பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சமாக மல்லிகைப்பூங்க, அடுக்கு மல்லி. Thank you, thanks for வாட்சிங்.